நம்ம குலசாமி நான் இருக்கேன் அப்படின்னு எப்படி சொல்லும்? நம்ம கும்புல நம்ம குலதெய்வ மக்கள்கிட்ட சாமி நான் இருக்கேனப்பா, நீ கலங்காத, உன் கூட நிற்கிறேன், வலப்பக்கம் இடப்பக்கம் நிற்கிறேன், என் குலமக்க கூட நிற்கிறேனப்பா, நீ செய்யப்பா, உனக்கு நான் கூட நிற்கிறேன் அப்படின்னு சாமி எப்படி சொல்லும் அப்படிங்கிற ஒரு உண்மையான நிகழ்வுங்க. ஒரு குலதெய்வ கும்ப இந்த இடத்துல அந்த உண்மையான நிகழ்வு நடந்த அந்த கும்ப இந்த இடத்துல எல்லாத்துட்டையும் சொல்ல ஆசைப்படுறேன். அந்த குலதெய்வ எல்லையில சாமி கும்பிடுறாங்க. அதாவது நான் இருக்கேன், உன் கூட தான் நிற்கிறேன் அப்படின்னு அந்த சாமி எப்படியெல்லாம் காட்டி கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக திருவிழா நடக்குது. திருவிழா நடக்கும்போது சரியா நடக்க வேண்டிய விஷயங்களை அவங்க அவங்க உத்திக்கு எல்லா குல மக்கள்கிட்டையும் கொடுத்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா அழகாக நடக்க விட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயம், இப்போ ஒரு சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமி ஒரு சாமி உருவேற்றமாகி சக்தியாகி நிற்கிது. அந்த சாமியை நம்மளை வழிபட சொல்லுது. எப்படி? அந்த எல்லையில சப்த கன்னிகள், கன்னிமாறு தெய்வங்கள் இருப்பாங்க, 7 பேர். அந்த கன்னிமாறு தெய்வங்கள் அந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, நாலும் விளக்கு போட்டு விளக்கு போட்டு வணங்கிக்கிட்டே வர்றாங்க. அந்த எல்லையில கன்னிமாறு தெய்வம், அந்த 7 கன்னிமாரி, அந்த சப்த கன்னிகள் எப்படி பேசுனாங்க அப்படிங்கிறதுக்காக இதை சொல்றேன். அப்போ அந்த இடத்துல என்ன பண்றாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா 5 வருஷமா விளக்கு போட்டுக்கிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த எல்லையில அந்த கன்னிமாறு நான் இந்த எல்லையில நான் பேசுறேன் அப்படின்னு எப்படி சொல்லுது அப்படின்னா, அவங்க என்ன பண்றாங்க, வெளியே இருக்கிற, அதாவது அந்த எல்லைக்கு ஒரு ஓரமா அந்த எல்லைக்கு வெளியே ஒரு கன்னிமாறு தெய்வங்கள் இருக்கும். அந்த கன்னிமாறு தெய்வங்களை தான் இவங்க நாளும் போய் வணங்கி வருவாங்க. ஆனா அப்ப அவங்க குலதெய்வ எல்லையில இருக்கிற அந்த கன்னிமாறு தெய்வங்களே உருவேற்றமாகி நான் இந்த எல்லையில நிக்கிறேன் அப்படின்னு காட்டி கொடுக்குது. எப்படி? அந்த வெளியே இருக்கிறதுக்கு எப்பயும் போல அபிஷேகம் ஆராதனை பண்றதுக்கு எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த அந்த பங்காளிகளுக்கு ஒரு திடீர்னு ஒரு யுக்தி பிறக்குது. ஏப்பா, நம்ம எல்லையில கன்னிமாரிகள் அந்த சப்த கன்னிகள் இருக்காங்க, அந்த தெய்வத்தை நாம வழிபட்டு வந்தோம், இங்க ஒரு பூஜையை கொடுத்துட்டு நம்ம அங்க போவோமப்பா இந்த வட்டம் அப்படின்னு முடிவெடுத்து என்ன பண்றாங்க, அந்த குலதெய்வ எல்லையில இருக்க அந்த சப்த கன்னிகளுக்கு போய் அந்த அபிஷேகம் பண்ணி விளக்கு போட்டு நல்லா மேலதாளத்தோட நல்லா வணங்குறாங்க. வணங்கும் போது ஒரு அதிசயம் நடக்குதுங்க. எப்படி? அந்த இடத்துல கன்னிமாரி சப்த கன்னிகள்லாம் ஒரு குழந்தைங்க 7 பேர் வேணும். அப்போ அவங்களுக்குள்ள தேடி பார்க்குறாங்க, ஒரு 3 குழந்தைங்க இருக்கு. 3 குழந்தைய வச்சு 3 குழந்தைய கையால் விளக்கு போட்டு அந்த அம்மாவை நினைச்சு வணங்குறாங்க. சரியப்பா, 3 குழந்தைங்க தான் இருந்துச்சு, 7 பேருக்கு 4 பேர் இல்லை, போதுமப்பா, நம்ம அங்கே போய் நம்ம கும்பிடுவோம்னு கிளம்புறாங்க.
வேகமா 2 குழந்தை வெளியே இருந்து வேகமா 2 குழந்தை குடு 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 குடுன்னு ஓடி வருது. ஓடி வந்து கூட நிக்குது. எப்படி போதுமப்பா, நாம 3 குழந்தைங்க தான் கிடைச்சிச்சு, நாம அங்க போவோம்னு கிளம்புற அவங்களுக்கு ஏப்பா நான் இருக்கேன் அப்படின்னு அந்த அந்த தாய் அந்த சப்த கன்னிகள் இன்னும் 2 குழந்தை குடு குடு குடுக்குன்னு வேகமா ஓடி வந்து அந்த 7 விளக்குல இன்னும் 2 விளக்கு அந்த இடத்துல எரிய வைக்குது. அற்புதமான விஷயங்க. அதாவது இந்த எல்லையில கன்னிமாறு நான் இருக்கனப்பா, நானும் நின்று காத்து நிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு சான்றா அந்த அவங்க வெளியே போனாலும் இருங்க நான் இருக்கேன்னு 2 குழந்தை உள்ள ஓடி வருதுல்ல, அதுதாங்க சாமி. அப்படித்தான் காட்டும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். இதெல்லாம் நிறைய பேருக்கு புரியாது, சாதாரணமாக கடந்து போயிடுவாங்க. ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். தெய்வம் இப்படித்தான் ஒரு விஷயங்களை காட்டி கொடுக்கும். ஏன் அந்த குழந்தை ஒரு 2 நிமிடத்திற்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா? எதுக்கு அவங்க கிளம்பும் போது வேகமா ஓடி வரணும்? காட்டணும், நான் இருக்கேன், என்னைய நீ இப்ப வணங்குற மாதிரி நீ நாளும் வணங்கி வா, காலத்துக்கு வணங்கி வா அப்படின்னு அந்த சப்த கன்னிகள் நமக்கு காட்சி கொடுக்குது. அதனாலதான் வேகமா 2 குழந்தை ஓடி வந்து பரிபூரணம் அந்த விளக்கை ஏத்தி கன்னிமாரி தெய்வமா நமக்கு கண்ணில் காட்சி கொடுக்குது. இது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த சாமியோட வாகனம் குதிரை. குதிரைக்கு அச்சக்காரம் கொடுக்கணும். எல்லா பங்காளிகளும் எல்லாம் ஒன்று சேர்ந்து குதிரைக்கு அச்சக்காரம் கொடுக்க போறாங்க. அங்க அதிசயம் என்ன அப்படின்னா, அந்த சாமி அந்த இடத்துல குதிரைக்கு அச்சக்காரம் அந்த குயவர்கள் மூலமாக அந்த மண் குதிரை அந்த வாகனம் செய்யற அந்த குயவர்களுக்கு அந்த அச்சக்காரம் அந்த முன் காணிக்க கொடுக்கும்போது அவங்க பங்காளிக மேல சாமி பரிபூரணமா துடியா வருது. ஒண்ணு இல்ல, 1 3 4 4க்கு மேல. ஏன் தெய்வம் நாம செய்யற செயலை பரிபூரணமா ஏத்துக்குச்சு. குதிரைக்கு போறான், சரிப்பா அவங்க செய்யறாங்கன்னு ஒரு காணிக்கையை கொடுத்துட்டு நம்ம திரும்பி வர்றது இல்லையா? எதுக்கு அந்த இடத்துல சாமி வரணும்? நீயே இப்ப தாயா, நீயே உன் மக்க என் மக்க என்னைய சரியான மரியாதையும் கொடுத்து மதிப்பும் கொடுத்து என் தேவையானதை என் மக்க எனக்கு கொடுக்குதப்பா அப்படின்னு சாமி அங்க இருக்கிற தெய்வங்கள் எல்லாரும் அந்த பங்காளி மேல வருதுங்க. அவங்க நினைச்சு போகல நம்ம மேல சாமி வரும்னு. ஆனா துண்டா அவங்க மேல துடியா வருதுன்னா மகிழ்ச்சி, சந்தோஷம், அதை வெளிக்காட்டுது. யாரு மேல? சாமியாடிக மேல. இப்படியும் பேசும். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்லி வர்றேன் அப்படின்னா, நம்ம குலதெய்வம் வணங்கும் போது நடக்கிற நிகழ்வுகளை வச்சுதான் நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுதா பேசலையா, ஊக்கமா நிக்குதா நிக்கலையான்னு நம்ம கண்டுக்க முடியும். அதாவதுங்க இதுல இன்னொரு நிகழ்வு இருக்கு. இப்ப அந்த இடத்துல திருவிழா அந்த அன்று இரவு முடியுது. நல்லா அபிஷேகம், ஆராதனை, மக்கள் எல்லாரும் நல்லா சாமியை கும்பிட்டு இரவு 3 மணிக்கு மேல மகா சிவராத்திரி, போன மகா சிவராத்திரிக்கு நடந்த உண்மை நிகழ்வை எல்லா மக்கள்கிட்ட அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அந்த 3 மணிக்கு மேல எல்லா திருவிழாவும் நடந்து அந்த இடத்துல பேச்சுவார்த்தை, குலசாமி கோவில்னால எல்லா பங்காளிகளும் பேசுவாங்கல்ல, அப்போ அந்த இடத்துல பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ என்ன ஆகுது, அவங்க பேச இருக்கிற முடிவு ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இப்போ எப்படி சொல்றதுன்னா, இந்த கும்பிடு நம்ம நல்லா கும்பிடணும் அப்படிங்கிற அந்த பேச்சு வார்த்தை, அந்த குதிரைக்கு அச்சக்காரம் கொடுத்துட்டோம், நம்ம அதுக்கடுத்து எப்படி பேசணும் அப்படின்னு அந்த இடத்துல பேச உட்கார்றாங்க. அப்போ அந்த இடத்துல சாமி ஏற்கனவே நிர்ணயம் பண்ணிருச்சு. எப்படி, ஏப்பா ஏன் எல்லையில இதை நீங்க ஏற்கனவே பேசிட்டீங்கல்ல, இந்த முடிவுகளை எல்லாத்தையும் என்னை எப்படி வணங்கணும், என்னை எப்படி கொண்டு செலுத்தணும், எப்படி அண்ணன் தம்பிகளை எப்படி கொண்டு வரணும், என் தாயை எப்படி அழைச்சி வரணும்னு நீங்க எல்லா முடிவுகளையும் எடுத்துட்டீங்களப்பா, மறுபடியும் இதை ஏன் பேசுறீங்க, எதுக்கு பேசுறீங்க, உங்களுக்குள்ள இதுல வந்து மாற்றம் வரும்ல அப்படிங்கிறதுனால அந்த சாமி அனுமதிக்கலை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க. ஆனா எதுக்காக பேசணும்னு உட்கார்ந்தாங்களோ அந்த விஷயத்த பேச விடல சாமி. ஏன்? ஏற்கனவே அது பேசி முடிவெடுத்துருச்சப்பா, இன்னும் என் மக்க நீங்க ஏன் பேசி மனச்சங்கடத்தை ஏற்படுத்துறீங்க, நீங்க ஏற்கனவே பேசி எடுத்த முடிவை நான் பரிபூரணமா ஏத்துக்கிட்டேனப்பா, இனி ஏன் நீங்க அதை பேசுறீங்கன்னு சாமி அனுமதிக்கலைங்க. அந்த இடத்துல அவ்வளவு பங்காளிகளுக்குள்ள அவ்வளவு கூச்சல், அவ்வளவு குழப்பம், கண்ணீர், வேதனை, கோபம் எல்லாம் வருது. ஆனா இருந்தாலும் அந்த இடத்துல எதுக்காக அவங்க எல்லாம் மறுபடியும் இன்னொரு அந்த முடிவை மாத்தி அமைக்கணும்னு ஒரு முடிவு அங்க எழுத நினைச்சாங்களோ அதை அந்த சாமி எழுத விடலை. இல்லைன்னா அதை அழகா பேசியிருப்பாங்களே. அதாவது இது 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 இதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு விஷயத்த பேசிட்டா அந்த சாமி அந்த விஷயத்துக்கு கூட நின்றுச்சு அப்படின்னா அந்த சாமி காலத்துக்கு அந்த விஷயத்தை நடக்க விடும், மற்ற எந்த விஷயத்தையும் அனுமதிக்காது. ஏன்னா தெய்வங்கிறது அப்படித்தான் நடத்தி வரும், மக்களை வழி அணைச்சு கட்டி அணைச்சு வரும். அதனால நாம இன்னைக்கு ஒரு முடிவை குலதெய்வ எல்லையில் எடுத்துட்டு சாமிக்கு பரிபூர்ணமா சரி அப்படின்னா நாளைக்கு மறுபடியும் நம்ம முடிவு எடுக்க முடியாது. மனுஷன் நாம நம்ம வீட்டுல நடக்கிற நிகழ்வுகளுக்கு அப்படி மாத்தலாம், குலதெய்வ எல்லையில மாத்த முடியாது, தெய்வம் அனுமதிக்காது. அப்ப அந்த இடத்துல அவ்வளவு கூச்சலும் அவ்வளவு கரைச்சல்களும் அவ்வளவு வேதனைகளும் கண்ணீர் வந்தாலும் என் எல்லையில நீ ஏற்கனவே பேசி எடுத்த முடிவை மறுபடியும் நீ ஏன்டா இங்க வந்து குழப்புறீங்க, அதனால பேச நான் அனுமதிக்க மாட்டேன், நீங்க முன்னாடி எடுத்த எல்லா முடிவுகள் வழிபாடு முறைகள் எல்லாத்துக்கும் நான் பரிபூரணமா ஏத்துக்கிட்டேனப்பா. அந்த சாமி முடிவு எடுத்ததுனால அன்னைக்கு அந்த பங்காளிகளை பேச விடலைங்க. எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு. அதாவதுங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்லி வர்றேன் அப்படின்னா, நம்ம சாமி நம்ம குலதெய்வ எல்லையில எப்படி பேசும்னா இது போன்ற நிகழ்வுகள்ல தான் பேசும். அதை உணர்ந்துக்கிறோம். சாமியாடிகளுக்கெல்லாம் தெரியும், புரியும். அதுபடி நாம தெய்வத்தை நாம மேலும் வழியணைச்சு நாம கொண்டணைச்சு வரணும். அதனாலதான் அந்த உண்மை நிகழ்வை ஒரு குலதெய்வ எல்லையில நடைபெற்ற அந்த உண்மை நிகழ்வுகளை ஒன்னொன்னா ஒன்னொன்னா எடுத்து இந்த இடத்துல அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். 3 அதிசயம் நடந்திருக்கு. ஒண்ணு, கன்னிமாரி தெய்வம் அந்த எல்லையில இருக்கேன் அப்படின்னு 2 குழந்தைங்க வேகமா ஓடி வந்து விளக்கு ஏற்றி கன்னிமாரி தெய்வமா காட்சி கொடுத்தது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த தெய்வத்தோட வாகனத்துக்கு முன் காணிக்க அச்சக்கார கொடுக்க போகும்போது அந்த இடத்துல அந்த பங்காளி மேல வந்த சாமி 3க்கு 4க்கு மேல வந்த சாமி ஒண்ணு, ரெண்டாவது விஷயம். மூணாவது, அந்த எல்லையில ஏற்கனவே பேசி எடுத்துட்டீங்க முடிவு, அந்த முடிவை நான் பரிபூர்ணமா ஏத்துக்கிட்டேன். மறுபடியும் ஏப்பா அதை பேசுறீங்க, மறுபடியும் ஏப்பா அதை மாற்ற முயற்சிக்கிறீங்க, அதனால அந்த சாமி அனுமதிக்கல. இது மூணாவது அதிசயம். இதெல்லாம் அன்பர்கள்ட்ட எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம குலதெய்வம் என்ன நினைக்குதோ, ஒரு குண்டூசியை நாம நகட்டணும்னு நினைச்சாலும் குலசாமியோட அருள் உத்தரவு இருந்தா தான் அந்த குண்டூசியை நகட்ட முடியலன்னா மலையாக நாம கொண்டு போய் பெரும் பெரும் சக்தி வாய்ந்த நம்மளுடைய நம்ம வலிமையால நம்ம செஞ்சாலும் அந்த குண்டூசியை நகட்ட முடியாது. காரணம், தெய்வம் அப்படித்தான் பேசும். அதனால இன்னைக்கு நம்ம சாமி குலதெய்வ எல்லையில இருக்கிற சாமி நம்ம கிட்ட எப்படியெல்லாம் பேசும், எப்படி நம்ம கண்ணில் காட்டி கொடுக்கும், நமக்கு எப்படி உணர வைக்குங்கிற இந்த அறிகுறிகளை உண்மையா நடந்த போன மகா சிவராத்திரியில நடந்த ஒரு குலதெய்வ எல்லையில நடந்த இந்த உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இதே மாதிரி உங்க குலதெய்வ எல்லையிலையும் நடந்திருக்கும். நல்லா உட்காந்து யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒன்னொன்னா பிடிபடும். உங்க சாமி எப்படியெல்லாம் உங்க கூட பேசியிருக்குன்னு உங்களுக்கு ஒன்னொன்னா தெரிய வரும். அதனால இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.